நண்பர்களுக்கும் வணக்கம். புறா வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. சரி, இப்போ தான் புறா கூண்டையும் பார்க்க ஒரு வாய்ப்பு கிடச்சி. இவ்வளோ நாளாக வேலை விஷயமா வெளியில் இருந்தனால புறாயை பார்க்க முடியல. சரி, இப்போ வந்து பறவை கூண்டை பார்த்தேன். ஏன்னா வந்து பறவை பந்தயம் இருக்கிறதுனால நம்ம கூண்டில் கிடக்க பறவை புறாய் இதெல்லாம் பறத்தலான்னுக்கிட்டு பார்த்தேன். எந்த புறாயுமே செட் ஆகின மாதிரி தெரியல. ரெக்கையை பூச்சி கொடுத்துரு சொல்லியிருந்தேன். ரெக்கை தம்பி பூச்சி கொடுத்துருந்தா என்ன சரியாக எதுவுமே இல் முளைக்கலை. பிராயம் எல்லாமே நல்லா சடைஞ்சி பறக்க முடியாத கண்டிஷனில் தான் இருந்து. அதிக புறாக்கள் இல்லை, ஒரு அஞ்சு ஆறு புறா போல் பறக்கக்கூடிய புறா இருந்து. ஏற்கனவே ஒரு பன்னெண்டு மணிக்கு பறக்கக்கூடிய பொட்டை இருந்து. அதுக்கு கம்பெனிக்கு ஏதாவது ஒரு புறா சூட் ஆகிட்டுனா இந்த வருஷம் நம்மளும் பறத்தலானிக்கிட்டு ஒரு டைம் பாஸுக்கு பறத்தலானிக்கிட்டு ஏதாவது சூட் ஆகுமான்னு பார்த்தேன். எந்த ஒரு புறாயும் சரியாக வரல. இந்த ஒரு ஆணு மட்டும்தான் கொஞ்சம் ரெக்கெல்லாம் வந்திருந்து. அது கூடால பறத்தி என்னமோ தான் டைமே எடுத்து பார்க்கணும். மற்ற புறாக்களுக்கு அந்த அளவு என்ன முடி சரியாக முளைக்கலை. இப்போ எல்லா இடங்கள்லேயும் நல்ல பறவை பந்தயம் வச்சு டைம் ஜாஸ்தி பறத்திட்டு இருக்காங்க. சில கூடுகள்லாம் இருபத்தி மூணு மணிக்கூர்லாம் அந்த வருஷமே பறத்தியாச்சு. இந்த அதிக கூடுகள் கேன்சல்லாம் பந்தயம் ஆயிருந்து. சரி, நம்மளும் இந்த வருஷம் வந்து ஒரு மாதம் லீவில் கொஞ்சம் டைம் ஏற்றணுன்னுக்கிட்டு தான் ஒவ்வொரு புறாயை சூஸ் பண்ணேன். இன்றைக்கி ஒரு ரெண்டு புறாயை பிடிச்சி பறத்தி பார்த்தேன். புறா பறக்கவே இல்லை. ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு அப்படியே வந்து இருந்துட்டு. என்ன ஒரு வாரம் கழித்து தான் புறாக்களுக்கு கொஞ்சம் ரெக்கைய முடியெல்லாம் நல்லா வ வளர்ந்த பிறகு நம்ம புறாக்களை ஓரளவு ட்ரெயின் பண்ண பண்ணணும். அந்த பன்னிரெண்டு மணிக்கூர் ஏற்கனவே பறந்த ஃபீமேல் பட்டையை இன்றைக்கி பறத்தக்கூடிய நேரத்தில் ஒரு ரவுண்டு வரை அடிக்கலை, கீழே வந்து இருந்துட்டு. அது என்ன ரீசன்கிட்டு பார்க்கக்கூடிய நேரத்தில் அது ஏற்கனவே நேற்று தான் ரெண்டாவது முட்டை போட்டிருந்து பேர்டு ரொம்ப வீக்காக இருந்து. இந்த முட்டையை நம்ம வந்து வச்சு முட்டையில் வச்சு பறத்தினோம்னா புறாயை பறத்த முடியாது. அதனால் முட்டையை தூக்கி மாற்றிட்டேன். இன்னும் ஒரு வாரம் நல்லா இரை போட்டால் புறா ஓரளவு ஸ்டடியாகும். அதுக்கும் பிறகு இருக்கக்கூடிய புறாக்களுக்கும் ரெக்கை வந்துடும். நம்ம ஈஸியாக டைம் ஏற்ற கொண்டு வந்துடலாம். இந்த ஒரு மாதம் லீவில் நம்ம எவ்வளோ டைம் ஏற்றோம் அதை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களில் வரோம். இந்த ரெண்டு புறாயும் தான் பறத்தி பார்த்தேன். ஒரு புறா உடனே வந்து இருந்துட்டு, ஒரு புறா ரெண்டு ரவுண்டு தான் அடித்து வந்து இருந்துட்டு. கலைச்சி பார்த்தாலும் பறக்கலை. அது புறாக்கிட்ட அந்த அளவு உடம்புல ஸ்ட்ரென்த்தும் இல்லை. சரியான இதுக்கு முன்னாடி என்ன பறக்காதனால புறா பறவை இல்லை. அதனால் விட்டுக்கிட்டு இனிமேல் கிடக்கக்கூடிய புது ரோமர் பட்டா ஒரு ஏழு பட்டா எடுத்து போட்டிருந்து அதை பறத்தி இறக்கிடலான்னுக்கிட்டு இன்றைக்கி தான் வெளியில் விட்ருக்கு. எல்லாமே ஒரு நல்ல லைனேஜ் பேடு தான். கடைசியாக நாங்கள் போட்டு எடுத்த குஞ்சுகள்.
இது ரொம்ப இப்போ எடுத்து பறத்தி இறக்கக்கூடிய ரோமர் குஞ்சுகள் அடுத்த வருஷத்தில் ஒன்று ரெண்டு புறாக்களை பந்தயத்தில் இறக்கி பார்க்கலாம். நல்லா ஸ்டடியாக இருக்க குஞ்சுகள் நல்லா பண்ணித்தரோம். அப்படி ஏற்கனவே நம்மளுக்கு அஞ்சு மாத குஞ்சுகள்லாம் நல்லா எழுநூறு கிலோமீட்டர் வரை நல்லா பண்ணி தந்திருக்கு. ஆனால் எல்லா குஞ்சியும் அடுத்த வருஷம் பந்தயத்துக்கு எடுக்க முடியாது. ஒரு சில குஞ்சுகளை தான் எடுப்போம். அது எந்த கண்டிஷன் நல்லா இருக்க குஞ்சுகளை பார்த்து தான் எடுக்கணும். அடுத்த வருஷம் பந்தயத்துக்கும் கொஞ்சம் புறாக்கள் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். மொத்தம் ஒரு இருபத்தி எட்டு புறாக்களுக்குள்ளே தான் இருக்குது. என்னோடய ட்ரைனிங்கெல்லாம் போட்டு போக நம்மளுக்கு அடுத்த வருஷத்துக்கு ஒரு இருபத்தஞ்சி புறாயாவது கையில் இருந்துன்னா ஓரளவு புறாக்களாக லாங் டிஸ்டன்ஸு கொண்டு போயிடலாம். இப்போ எடுத்திருக்க பட்டாக்கள் ஒரு நல்ல ஒரு திராணிப்பாக அழகாக குஞ்சுகள்லாம் நல்லா ரெடியாகி வந்திருக்கு. எல்லாமே ஒரு நல்ல லைனேஜ் பேர்டு தான். நல்லா அழகாக பண்ணி தரேன்ட்டு ஒரு நல்ல நம்பிக்கையும் இருக்குது. இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் திறந்து விட்டோடனே ஒன்று ரெண்டு புறாக்கள்லாம் உடனே கூட்டுக்கு மேலெல்லாம் எழும்பி ரெக்கை வீச ஆரம்பிச்சு. ரோமர் புறாக்களை பொறுத்தவரை நம்ம ரெண்டு மூணு நாள் நம்ம வெளியில் திறந்து விட்டு கூட்டுக்குள்ளே அடைச்சிட்டோம்னா மாறி நம்ம கூண்டுலேருந்து அந்த அளவு மிஸ் ஆகாது. அது மிஸ் ஆகுனா கூட அதுக்கு அடுத்த நாள் அது வந்துடும். ஒரு ஓரளவு அறிவு இருக்கும். ஆனால் பறவை புறாக்கள் அப்படி இல்லை. கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட்டு பறத்தி இறக்கினா தான் நம்ம பறத்தி இறக்க முடியும். இல்லைன்னா பக்கத்து தாவு கூண்டில் ஈஸியாக போய் மாட்டிக்கிடும். அந்த அந்த அளவு விவரம் இருக்காது. அதுக்குள்ளே கொஞ்சம் வித்தியாசமாக தான் நம்ம பறத்தி இறக்கணும். ரோமர் புறாய்களுக்கு அந்த அளவு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் தேவையில்லை. வீட்டை வெளியில் விட்டு ரெண்டு நாள் தேடாக்கிட்டாலே நம்ம ஈஸியாக பறத்தி இறக்கிடலாம். இந்த புறாக்கள் தான் அடுத்த வருஷத்துக்கு நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணுன்ட்டு நினச்சிருக்கோம். எப்படி இருக்குன்னுட்டு வர அடுத்த வருஷம் பந்தயத்தில் நம்மளுக்கு தெரியும். இந்த அடுத்தடுத்த வீடியோக்களில் பறவை புறா நான் எப்படி பறத்தன்னுக்கிட்டு நான் வீடியோ கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.